Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது PNB Housing Finance. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் டர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மாடரேட்லி மொமெண்டம் இப்போ புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் 1025ன்னு சொல்லி டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1013ன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். அதே சமயத்தில் நம்ம பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம், பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் வந்து இந்த சூழலை தவிர்க்க முடியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 10 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 8 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனுவல் ஃபினான்ஷியல் ரிசல்ட்டாக நெட் ப்ராஃபிட் வந்து 44.2% கூடியிருக்கு. ரெவென்யூ வந்து 8.1% கூடியிருக்கு. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்த்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 24.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 7.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ 18 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் 7 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 16.7ங்கிற லெவலில் இபிஎஸ் இருக்கு. நான் இந்த இடத்துல ஒரு சிக்னிஃபிகன்ஸாக நான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணினேன். என்னன்னாக்க 2 வருஷமா, அதாவது 2022லையும் சரி 2023லையும் சரி, ஜூன் குவார்டரை காட்டிலும் செப்டம்பர் குவார்டரில் 1% அவன் கூட எடுக்கிறான் அப்படிங்கிறதா 2 வருஷத்துடைய பேட்டர்னாக இருந்திருக்கு. இந்த வருஷமும் அதே மாதிரி கண்டினியூ ஆகுதாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த சூழலில் எம்எஃப் வந்து 2.4% வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டியது எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்கை வந்து 7.11% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். நம்ம இந்த தகவல்கள் வந்து இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டுட்டோம். நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்த வகையில் இதோடைய ரேஞ்சு வந்து 886லேருந்து 1163, அதை உடச்சு போச்சு அப்படின்னு சொன்னால் 1230க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்மளுடைய ரேஞ்சு. செகண்ட் குவார்ட்டருடைய ரேஞ்ச், அதாவது இபிஎஸோட டிடிஎம்மை போட்டுட்டு ரேஞ்சை நம்ம ஃபிட் பண்ணிடுறோம். இதை வந்து எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இந்த சார்ட்டை நம்ம புரிந்துக்கு எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க 886லேருந்து 1163 அப்படிங்கிற இந்த ரெண்டுமே வந்து நமக்கு ரேஞ்சாக இருக்குது. 886ங்கிறது ரேஞ்சோட பாட்டம் வேல்யூவாகவும் 1163ங்கிறது ரேஞ்சோட டாப் வேல்யூவாகவும் இருக்குது. இதுக்கு இடையில இருக்கக்கூடிய ரெண்டு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு பாயிண்ட் என்னன்னாக்க 964லேருந்து 975 ஒரு சிக்னிஃபிகண்ட்டான பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்த சிக்னிஃபிகண்ட்டான பாயிண்ட்டு 1068லேருந்து 1073. ஸோ இப்போ இவன் 1068ங்கிற லெவலை கீழே உடைச்சான்னா அடுத்த பாயிண்ட்டு சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது 964லேருந்து 975.
964ஐயும் உடைச்சான்னா இந்த ரேஞ்சோட பாட்டம் லைனான 886 டு 894க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, இப்போ இவன் வந்து இதில் எங்கேயோ சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி இவன் மேலே போகிறான்னு வச்சுக்குவோம். இந்த ரேஞ்சை உடைக்கிற 1144லேருந்து 1163ங்கிற ரேஞ்சை உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 1230லேருந்து 1264ங்கிற லெவலில் இருக்குது. அதை உடைச்சு போகும்போது அடுத்த கட்டமாக 1426லேருந்து 1473க்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேஞ்சை எக்ஸ்டெண்ட் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் 1533 நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ இவன் வந்து கீழே சப்போர்ட்டுன்னு எடுத்தான்னா இந்த ரேஞ்சோட பாட்டம் லைனான 886லேருந்து 894 வரைக்கும் வந்து தேர்ட் சப்போர்ட் லெவல் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா 964லேருந்து 975. ஸோ இப்போ இவன் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுத்துகிட்டு திருப்பி இந்த ரேஞ்சான இந்த ஹையில் டாப்பை உடைக்கும் போது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல் 1230லேருந்து 1264 ஒரு resistance level, second resistance level 1426லேருந்து 1474. அதை உடச்சி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறான்னா 1533க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.